வணக்கம். சாதாரண மக்களின் மனங்களிலே தன் கவிச் சொற்களால் ஊடுருவிச் சென்று நிலையான மாற்றத்தினை இந்த சமூகத்தில் ஏற்படுத்திய மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு தினம் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. தமிழ் மொழி, தமிழர் நலன், தீண்டாமை, பெண் விடுதலை போன்றவற்றுக்காக 100 வருடங்களுக்கு முன்பு குரல் கொடுத்தவராம் சுப்பிரமணிய பாரதியார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பில்லை காண் என்று கும்மியடி என்று பெண்கள் வீரமாகவும் சுதந்திரமாகவும் வாழ்வதற்காக அன்று குரல் கொடுத்தவர்தான் சுப்பிரமணிய பாரதியார். சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழித்திடும் வையம் என்றும், ஒன்றென்று கொட்டும் முரசே அன்பில் ஓங்கென்று கொட்டும் முரசே என்று சமுதாயத்தில் உள்ள சாதி சமய வேற்றுமைகளை நீக்கி அன்பினாலே எல்லோரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று பல பாடல்களை பாடியிருக்கின்றார் மகாகவி. அது மட்டுமின்றி தன் நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக நிறைய விடுதலை பாடல்களை பாடியிருக்கின்றார் சுப்பிரமணிய பாரதியார். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். ஒவ்வொரு மானுடத்தின் மனதிலும் நாட்டுக்காக போராட வேண்டும் என்ற ஒரு விடுதலை எண்ணத்தை, சிந்தனையை விதைத்து சென்றிருக்கின்ற மகாகவி பாரதியார். தமிழ் மொழி மீது மிகுந்த அன்பும் காதலும் கொண்டவர் சுப்பிரமணிய பாரதியார். தமிழை தாண்டி அவருக்கு பிரெஞ்சு மொழி, ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தி, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளில் கற்றுத் தேர்ந்தவர். எல்லா மொழிகளையும் ஒப்பிட்டு, தமிழோடு ஒப்பிட்டு சொல்கின்றார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்கின்றார். குழந்தைகளின் பாப்பா பாடலில் சொல்கின்றார், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று மிகவும் அழகாக தமிழை பெருமைப்படுத்தி பாடியிருக்கின்றார் பாரதியார். அழியா புகழ் பெற்ற மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர் தம் கவிதைகள் மூலமாகவும் சமூக சீர்திருத்தங்கள் மூலமாகவும் இன்றும் நம்முடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி, வாழிய வாழியவே, வானமளந்த அனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே, தமிழ் மொழி வாழியவே. நன்றி, வணக்கம்.